Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் நடித்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, மொத்தம் பார்த்தீங்கன்னா 18 படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் நடித்து பொங்கலுக்கு வெளியான படங்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படி பார்க்க போகிறோம். 6 6 படங்களாக. ஃபஸ்ட்டு 6 படங்கள் எந்தெந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1984ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 32வது வயசில் மதுரை சூரன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் அனுராதா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து சூரன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் விஜய் சந்தர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து சங்கர் கணேஷ் இசையமைச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படம் 1984ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில் மெட்ராஸ் வாத்தியார் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சசிகலா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. நம்ம விஜயகாந்த் வந்து மரசாமி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் விஜயபாஸ்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து சங்கர் கணேஷ் இசையமைச்சிருக்காப்புலங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் 1985ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 33வது வயசில் அலைவோசை அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நளினி நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து முத்து அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் சிறுமுகை ரவி அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசை அமைச்சிருக்காப்புலங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் 1986ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 34வது வயசில் கரிமேடு கருவாயன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நளினி நடிச்சிருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து கருவாயன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் ராமநாராயணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை இளையராஜா இசை அமைச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் 1987ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 35வது வயசில் சிறைப்பறவை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம ராதிகா நடிச்சிருக்காப்புல நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து டிசிபி ராஜேந்திரன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் மனோபாலா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசை அமைச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் 1988ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 36வது வயசில் காலையும் நீயே மாலையும் நீயே அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ராதிகா நடிச்சிருக்காப்புல, நம்ம லக்ஷ்மி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ராஜா இன்ஸ்பெக்டர் விஸ்வநாத் அப்படிங்கிற கேரக்டரில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை ஆ சுந்தரராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவேந்திரன் இசை அமைச்சிருக்காப்புலங்க. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் நடித்து பொங்கலுக்கு வெளியான 18 படங்களில் 6 படங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். பேலன்ஸ் உள்ள படங்களை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் செம சூப்பராக நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.